உத்திரம் உத்திர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஸோ உத்தரத்தில் இருந்தால் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒரு இடம் இருக்கணும், ஊருக்கு வெளியே ஒரு இடமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க என்னென்னாக்கா தனக்குள்ளதை பெரும்பாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து இவங்க ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் ஆவணி மாத பலன் பார்த்திங்கன்னா, குறிப்பாக அந்த சிம்மத்தில் இருக்க உத்திரம் வந்து நல்லாயிருக்கும். அதை கன்னியில் இருக்க உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத விரயங்கள் என்பது இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா எதிர்பாராத திடீர் பயணங்களும் இருக்கும். ஸோ அதனால் மேலும் என்னென்னாக்கா தீ தேவையற்ற பிரச்சனையில் சிக்குவது, கன்னியில் இருக்கிற உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை சிக்குவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கண்ணில் விளக்கெண்ணெய் விட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா சுற்றத்தில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்களை பேசுவீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை கொடுப்பீங்க, அதுவே உங்கள் கைக்கு உங்களுக்கு பிரச்சனையாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலகட்ட சூழல்கள் அந்தளவுக்கு சரியில்லை. ஸோ மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ மிகுந்த கவனத்துடன் இந்த விஷயத்தை கையாள முடிஞ்சால் நீங்கள் கன்னியில் இருக்க உத்தர நட்சத்திரக்காரங்க ஏதாவது நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விட்டு எடுத்து பாருங்கள், அந்த காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அது இல்லாமல் எடுத்தீங்கன்னா இந்த காலத்தில் குறிப்பாக ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்துக்கணும். அது இல்லாமல் எடுத்தீங்கன்னா சிதற தேங்காய் விடாமல் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஹடல்ஸை பிரச்சனையை தாண்டி தான் வெற்றி அடையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னு உடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம், இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அது நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், எப்பொழுதும் ஆளுமையும் அதிகார தோரணை கொண்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும்ன்றதான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதையுமே அப்படியே இந்த பாயிண்டடாக பேசக்கூடியவங்க, ஒரு தகவலோட, ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணங்களோட விளக்கத்தோட பேசுவாங்க. குறிப்பாக என்னென்னா எதை சொன்னாலும் அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசக்கூடிய ஆற்றல் சிம்மராசிக்காரங்க அதிகமாக இருக்கும். இந்த ஒரு விஷயமே இவங்க வாழ்க்கையை லாபகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றும். ஸோ அதை நீங்கள் எப்போதும் கடைபிடிச்சிட்டு வரலாம். பேசக்கூடிய விஷயங்களில் தெளிவும் அந்த சப்ஜெக்டும் அதிகமாக இருக்கும் இவங்ககிட்ட. இப்படி உள்ள சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் என்ன மாதிரியான இருக்கும்னா, ராசிநாதனே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சூரிய பகவானே ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ உங்களுடைய உங்களுடைய மதிப்பு பல மடங்காக வெளியுது. நீங்கள் வந்து ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். பிரபலமாகிறது எல்லாம் பணம் செலவு பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பான். ஆனால் உங்களை தேடி பிரபலமான விஷயங்கள் வந்து சேரும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் எப்படி அந்த ஃபோக்கஸ் போட்டு ஆலோஜன் போட்ட மாதிரி உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் விரிவடையும். எவ்வளோ விரிவடைஞ்சாலும் மனசுக்குள்ளே ஒரு விரக்தி என்பது இருக்கும். எதையாச்சும் ஒன்று யோசித்து ஒரு சிந்தித்து இனம் புரியாத ஒரு விரக்தி தன்மை வந்து எப்போதும் உங்ககிட்ட இருக்கும். மேலும் ரெண்டில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறதுனால பாக்கியத்தின் மூலியமாக ஒரு வருமானம் என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணிங்கன்னா வருமானம் பல மடங்காக மாறும். தந்தைக்காக ஒரு மருத்துவ விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. தாய் வழி உறவு லாபத்தை கொடுக்கும். மன மகிழ்ச்சி பல மடங்காக பெருக்கும். இந்த காலகட்டம்னாக்கா சொத்து வழியில் ஆதாயம் இருக்கும். ஏதாவது ஒரு பொருளை விற்று வாங்கிறது, இல்லை சொத்து வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வாழ்க்கையை மன மகிழ்ச்சிக்கான விஷயமா இருக்கும். மேலும் என்னென்னாக்கா சிம்மராசிக்காரங்க இந்த கணவன் மனைவி உறவில் ஏற்பட்ட அந்த விரிசல்கள் நீங்கி இப்போ அன்பு அந்யூன்யம் பெருகிறதுக்கான ஒரு காலகட்டம். மேலும் என்னக்கா தொழில் ரீதியான பயணங்கள் இருக்கும். தொழில் ரீதியான பயணங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை லாபத்தை முதலீடு செய்வது என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா நிறைய லாபம் வரும், அதை வச்சு கடன் அடைப்பாங்க. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முதலீடு செய்வது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கும்.
எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கிறதுனால எதிர்பாராத திடீர் திடீர் நிகழ்வுகள் வந்து இருக்கும். நம்ம சூழ்நிலைகள் வந்து நம்ம ஒரு பிளான் போட்டிருப்போம். அந்த பிளான் என்பது சரியான முறையில் எக்ஸிக்யூஷன் பண்ண முடியாமல் சிறு சிறு தடமாற்றம், தாமதங்கள் வந்து இருக்கும். அதை இல்லாத நீங்கள் பொருட்படுத்தாமல், ஆனால் எப்படியும் ஜெயிக்க போகிறது நீங்கள் தான். ஸோ அதனால் எதையும் கடந்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஜீரண கோளாறை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இந்த கணுக்கால் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சிறு சிறு உபாதைகள் வந்து போகும். இந்த ஆவணி மாதத்தை உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஆவணி மாதம் மாற்றணும்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடை செஞ்சு, குறிப்பாக இந்த புளி சாதம் இருக்கு இல்லையா, புளி சாதத்தை நீங்கள் தானமாக பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா தயிர் சாதத்தை நீங்கள் தானமாக பண்ணி பாருங்கள். இந்த ஆவணி மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சிகரமான ஆவணி மாதமாக அமையும். செஞ்சு பார்த்து வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.